Hello friends, SKS Paarvai Maddur வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேசன் எடுத்து 1 கப்பு மைதா மாவு, 3/4 கப்பு கோதுமை மாவு, 3/4 கப்பு ரவை, 3/4 கப்பு அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடாக இருக்கு. 2 ஸ்பூன் எண்ணெயை மாவில் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகிற மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக கையில் இப்படி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சியாச்சு. உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. ஒரு வாழை இலை எடுத்து 1/4 டீஸ்பூன் எண்ணெயை தடவிக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மெலிசாக தட்டிக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இன்னொரு உருண்டையை எடுத்து தட்டிக்கலாம். எண்ணெயில் போட்ட வடை ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
வெந்துடுச்சு, தட்டில் எடுத்துக்கலாம். இலையில தட்டி வச்சுக்கிறதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். டேஸ்டியான மத்தூர் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ண.